தயவுசெய்து என்னை மன்னிச்சுங்க. நான் சொல்ல வந்த செய்தி அது அல்ல. நான் ஆணவ கொலைக்கு ஆதரவானவன் அல்ல அல்ல அல்ல.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இன்னைக்கு வந்து ஆணவ கொலைக்கு எதிரானவன்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு காலையிலே வந்து ஆணவ கொலைகள் வந்து வன்முறை ஆகாது, அது வந்து அக்கறைங்கிற மாதிரி நீங்க சொல்ற செய்தி போகுது.
அது அதுதான் அது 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 நல்ல இதுக்கு தான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேங்க. நான் சொன்ன விதம் ஒன்று, எடுக்கப்பட்ட விதம் ஒன்று, கற்பிக்கப்பட்ட விதம் ஒன்று, வந்த விதம் ஒன்று. அது யார் மனதையும் நோகடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சு. நான் சொல்ல வந்த செய்தி அது அல்ல. எல்லா பேரண்ட்டுக்குமே தன் குழந்தைங்க மேலே, நான் சொல்வது பெண் பிள்ளை பெற்ற அம்மாக்களுக்கு மட்டுமல்ல, ஆண் மகனை பெற்ற அந்த காதல் வயப்பட்ட அந்த இருவருக்குமே பெற்ற அம்மா அப்பாங்கிறது தான் வாழ்க்கை. அந்த அப்பா அம்மாக்களுக்கு தன் குழந்தைகள் தான் உலகம். ஸோ தன் மகனுக்கோ தன் மகளுக்கோ ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா அவங்களுக்கு தான் பெத்த மனசு பதபதைக்கும். நான் என்ன சொல்ல வந்தேன், நேற்று கூட பைக் காணாமல் போச்சுன்னா ஒரு கோபம் வரும்னு சொல்ல வந்தேன். அதுதான் நேற்று சொல்ல வந்தேன். ஒரு கோபம். அந்த கோபத்தில் நிறைய நேரங்களில் நீங்கள் நடந்தது, நான் ஒன்றும் புதுசாலாம் சொல்லவே இல்லை, உங்களுக்கே தெரியும். நிறைய இடங்கள்ல கைகலப்பு நடந்திருக்கு, அடிதடி நடந்திருக்கு, நிறைய நேரங்களில் ஒரு கலவரமே நடந்திருக்கு, பெரிய தகராறு நடந்திருக்கு, இரு சைடும் சொல்கிறேன். அதே நேரத்தில் வன்முறையெல்லாம் வெடிச்சிருக்கு, உயிர் பலி ஆயிருக்கு. ஸோ அதனால அந்த அக்கறையின் காரணமாக தான் இருவரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் அது நடக்கிற அந்த அந்த இடத்துல போய் நிற்கிது. அதுக்கு தீர்வான ஒரு படம் எடுத்திருக்கேன்னு சொல்ல வந்தேன். நான் தயவு செய்து நீங்கள் அதை இதை தான் எனக்கு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் அதை சொல்ல வந்தேன். நான் ஆணவ கொலைக்கு ஆதரவானவன் அல்ல அல்ல அல்ல. அது தயவு செய்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருங்க. ஏன்னா அது ரொம்ப தவறாக இருக்குது. சட்டத்தை மதிக்கிறவன் நான், சட்டத்துக்கு எதிராக இருக்க மாட்டேன். எல்லா தாய் தந்தையரையும் மதிக்கிறேன். நம்ம அந்த மாதிரி ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து வராது. என் மனசுக்குள்ளேயே என் சிந்தையில சுத்தமாகவே அந்த மாதிரி எண்ணங்கள் கிடையாது சாமி. ப்ளீஸ்.
சார், இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த வன்முறை காட்சிகள் வந்து சினிமா பார்த்து தான் வந்து செயல்படுறாங்க சொல்லி ஒரு மித்து கிரியேட் ஆயிடுச்சு. ஒரு முன்னணி நடிகரா எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஆனால் நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? ஸோ இதை பார்த்து தான் இதை பண்ணுறாங்களான்ற ஒரு மித்து கிரியேட் ஆகுது.
எப்படி சொல்றதுனே தெரியலையாங்க. சினிமாவையும் மனிதன் தானே செய்கிறான். சினிமா வேற எங்கிருந்து வரல. நான் ஒரு மனிதன், நான் தான் சினிமாவையும் படைக்கிறேன். ஸோ நான் என்னால் ஒரு திரைப்படம் தயாரிக்க முடியுங்கிற அளவுக்கு நான் இருக்கிறேன். மனிதன் தான் நிலவுலையும் கால் வைக்கிறான். மனிதனுக்கு தெரியாத எந்த விஷயம் கிடையாது. சினிமா தான் எல்லாத்தையும் கெடுச்சிட்டு, சினிமானால தான் ஒரு கொலைகள் அதிகமாகுது அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியல. நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல தெரியல. மேபி நிறைய வியூகங்கள், ஐடியாலஜிக்கல். இன்னைக்கு சினிமா விட செல்ஃபோன் வந்துருச்சு, நீங்கள் பார்க்குறீங்க, எவ்வளோ யூடியூப்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி டெக்னாலஜி டெவலப் ஆக டெவலப் ஆக தன் மனிதனுடைய சிந்தனை மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த சினிமாவை போய் நம்ம அதை பழி போட வேண்டாம்.
நீங்கள் வந்து காதல் திருமணம் பண்ண ஒரு கதாநாயகன். நீங்கள் வந்து காதலுக்கு எதிராகவும் கான்ட்ரவர்சியல் சப்ஜெக்டாக வந்து இந்த படம் எடுக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை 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 சாமி, இல்லை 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 இல்லை, ஐயோ இல்லை இல்லை.
இதுதான் சமூக வலைத்தளங்கள் உங்க மேலே விமர்சனம் இருக்கு.
இதுதான் பிரச்சனை. நீங்க நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க சகோதரர். என்ன பிரச்சனைனா, இது காதலுக்கு எதிரே இல்லை. இதுல ரெண்டு காதல் சொல்லியிருக்கேன். ஒரு நல்ல காதல் சொல்லியிருக்கேன், ஒரு நாடக காதல் சொல்லியிருக்கேன். அதுதான் இந்த கதையில நீங்க பார்க்கணும். இந்த கதையில ரெண்டு காதல் சொல்லியிருக்கேன், ஒரு நல்ல காதல் சொல்லியிருக்கேன், ஒரு நாடக காதல் சொல்லியிருக்கேன். வேற நீங்க அது தவறெல்லாம் ஐயோ நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேங்க, இந்த மாதிரி சொல்லி சொல்லி மக்களுடைய மனதில் தவறான ஒரு எப்படி சொல்றது, ஒரு தவறான ஒரு விதையை விதைக்கும் போது இல்லை, இத்தனை ஆண்டு காலம் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில அது எல்லாமே வேஸ்ட்டு போயிடும், இந்த வாழ்க்கையே வேஸ்ட் ஆயிடும். அந்த மாதிரிலாம் நான் எடுக்கவே இல்லைங்க. நீங்க படம் பார்த்தா உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும் சாமி.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.